கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் 10ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை அபகூக் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். ஆமென். நேர்மையுடையவராய் நாம் வாழ்ந்தால் போதும், கடவுள் நான் யார் என்பதை அவருக்கு உணர்த்தி அந்த நேர்மையாளர்கள் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் கூட கடவுளின் மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையை கடவுள் வேரூன்றச் செய்து அந்த நம்பிக்கையின் வழியாகவே அவர்களுக்கு சிறப்பான வாழ்வளிப்பார். ஆமென். கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நாம் கடவுளின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தாலும் கூட நமக்குள் ஏற்படுகின்ற தடுமாற்றம், சில நேரங்களில் நமக்குள் எழுகின்ற பாவ எண்ணங்கள் நம்மை மிக எளிமையாக தடுமாறச் செய்கிறது. அந்த தடுமாற்றத்தின் நேரத்திலே இயேசு மகாராஜா என்ற கடவுள் எனக்காக இருக்கிறார், அவர் எனக்குள் இருக்கிறார் என்ற நம்பிக்கை நம்மை விட்டு குறைந்து போகிறது. அந்த சூழ்நிலைகளை நாம் நம்ப தொடங்குகிறோம். யாரோ சில பேர் சொல்லுகிற சில கூற்றுகளை நாம் நம்ப தொடங்குகிறோம். ஆனால் இயேசு மகாராஜா எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்கிற நம்பிக்கையில் நாம் தளர்ந்து விடுகிறோம். ஆம் கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, இதற்கு அடிப்படை என்னவென்றால், நாம் எப்பொழுதும் நேர்மையாளராக நீதிமான் வாழ்க்கை வாழ்ந்தோம் என்றால் இந்த நம்பிக்கையை யாரும் குலைக்க முடியாது, யாரும் அசைக்க முடியாது. ஆகவே நமக்குள் எப்பொழுதும் நான் நேர்மையாளராக வாழ்வேன் என்ற சத்தியத்தோடு உறுதியோடு நாம் ஒவ்வொரு நாளும் வாழ வேண்டும். அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நாம் வாழும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் நமக்கு எதிராக வந்தாலும் நான் கடவுளின் மீது வைத்திருக்கிற நம்பிக்கையை யாரும் அசைக்க முடியாது. அப்படியான நம்பிக்கை என்ன செய்யும்? நம்ம எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுளின் மீது நம்பிக்கை வைத்து அவருக்கு நன்றி சொல்ல நம்மை பழக்குவிக்கும். அந்த நன்றி நாம் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நின்றாலும் கூட அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு வழியை கொண்டு வரும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையையும் இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் நான் நேர்மையாளராக கடவுளின் பார்வையில் வாழ வேண்டும், ஒரு சாட்சி வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நம்மை அர்ப்பணித்தால் போதும், கடவுள் அவருடைய நம்பிக்கையிலே நம்மை பலப்படச் செய்வார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எப்பொழுதும் நாங்கள் நேர்மையாளராக வாழ எங்களை தாழ்த்தி உம் திருப்பாதங்களில் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்மை கடவுளுக்குள் உறுதிப்படுத்தும், நம்முடைய செயல்பாடுகளிலே ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் நேர்மையாளராக வாழ்வோம். கடவுளின் நம்பிக்கையிலே நாம் வாழ்வடைவோம். ஆமேன். God bless you.